அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி, தேய்பிறை துவாதசி திதி நாளை அதிகாலை 4:48 வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. அஸ்தம் நட்சத்திரம் பின்னிரவு 2:11 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, பணவரவு உண்டு. உங்களை பார்க்கறதுக்கு சில முக்கியமானவங்களும் இன்னைக்கு வருவாங்க. நீங்களும் சில விஐபிகளை போய் சந்திப்பீங்க. கேட்ட உதவிகள் எல்லாமே நல்ல விதத்துல கிடைக்குங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. புது பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபார உத்தியோக விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு சந்தர்ப்ப சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய குறிக்கோளையும் லட்சியங்களையும் அடைவதிலே வல்லமை காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சுகாதிபதியாகிய சந்திரன் அவருடைய நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்தது சீக்கிரமாக முடியும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமா இருக்கும். வீடு கட்டின்னு இருக்கீங்க, முக்கியமானதெல்லாம் பார்த்து பார்த்து இன்னைக்கு நீங்க செய்வீங்க. அதே மாதிரி தரமான பொருட்களை வச்சு இன்னைக்கு சில வேலைகளை முடித்து காட்டுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால எவ்வளவு வந்தாலும் கட்டுப்படியாக மாட்டேங்குது, பத்த மாட்டேங்குது, செலவு ஆயிட்டே இருக்குது, என்ன பண்ண போறோம்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் கேள்வி கேட்டுக்கொண்டும் இருப்பீங்க. அதே போல வியாபாரத்துல சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. திடீர்னு வரக்கூடிய வேலையாட்களை வேலைக்கு வச்சுக்காதீங்க. அப்படியே வேலையாட்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா முன்னாடி எங்க இருந்தாங்கன்னு விசாரிச்சு பார்த்துட்டு சேர்த்துக்கிறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்ல. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, காடு காத்தவனும் கச்சேரி காத்தவனும் பலனடைவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, காத்திருந்தால் நிச்சயமாக பலன் உண்டுங்க. அது விவசாய நிலத்துல காத்திருந்தாலும் சரி, அல்லது கச்சேரியில காத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் எதுவாக இருந்தாலும் கனிந்து வரும் வரை காத்திருந்து பலனடைபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகள் எல்லாம் வேண்டாங்க. அவங்களுடைய கல்யாண விஷயமா கொஞ்சம் அவங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்க வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறதுலாம் ரொம்ப நல்லதுங்க. உறவினர்கள், நண்பர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. குடும்பத்துல சுப செலவுகள் இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே போகுங்க. விஐபிகளுடைய அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சுக்கிரனும் சூரியனும் மறைஞ்சு கிடக்கிறதுனால திடீர்னு சிலர்லாம் உங்கள்கிட்ட பேசுறதை நிறுத்துவாங்க. அதுக்காக நீங்க வந்து பயந்துராதீங்க. மறுபடியும் அப்புறம் 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் பேசுவாங்க. அதனால நட்பு வட்டம் கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க இருக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்குது. ஆனா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பளிச்சுன்னு பெருசா வரமாட்டேங்குதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, காலம் போகும் ஆனால் வார்த்தை நிற்கும், கப்பல் போகும் ஆனால் துறைமுகம் நிற்கும். ஆமாங்க, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு காலம் காலமாக நாம சொன்ன வார்த்தை சிலர் மனசை தைக்கலாம் அல்லது சிலர் மனசுல பால் வார்க்கலாம். அதெல்லாம் தான் தெரிந்து வைத்து கொண்டு முடிஞ்சா நல்லது பேசுவோம், நல்லது செய்வோம், இல்லையா மௌனமாக இருந்து விடுவோங்கிற முடிவுக்கு வந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்காலிகமா குரு பகவானுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்குங்க. அதனால நீண்ட நாள் ஆசைகள் சின்ன சின்னதாக எல்லாமே நிறைவேறுங்க. எதிர்பார்த்த தொகையும் உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் இன்றைய தினத்துல உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல சில மாற்றங்களையும் நீங்க இன்னைக்கு செய்வீங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அதே மாதிரி புதுசா வேற ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லது நடக்கும். ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கிட்டாதாயின் வெட்டன மர அப்படிங்கிற பழமொழியை முழுக்க முழுக்க வாழ்க்கையில பின்பற்றி வாழக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஒரு விஷயம் சரி வரல அப்படின்னா அது பின்னாடி நீங்க போக மாட்டீங்க, அதுக்காக நீங்க ஏங்க மாட்டீங்க. அதை தூர தூக்கி போட்டுட்டு அடுத்த சாய்ஸ் என்ன இருக்குன்னு பாரு, அடுத்த கட்ட வேலையை ஆரம்பி அப்படின்னு உங்களுடைய மூளைக்கு நீங்க உத்தரவு போட்டுட்டு அடுத்த கட்ட வேலையில் மும்முரமாக இறங்கி சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. காரணம், உங்க ராசிநாதன் சந்திரன் 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால முகமே இன்னைக்கு பளிச்சுன்னு இருக்கும், ஒரு தேஜஸ் தெரியும், தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க இன்னைக்கு போய் வருவீங்க. பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினம் வியாபாரமும் நீங்க சொல்லிக்கிற அளவுக்கு செழிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. வியாபாரத்துல புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, கிணற்றின் ஆழமும் கயிற்றின் நீளமும் பார்க்க வேண்டும். ஆமாங்க, ஒரு வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அது எப்படிப்பட்டது, அதோட வலிமை நமக்கு இருக்குதா, அதை முடிக்கிற சக்தி நமக்கு இருக்குதா, நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு அப்புறமா அந்த வேலையில இறங்கக்கூடிய முன்னெச்சரிக்கைவாதிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்தது சீக்கிரமாக முடியும். பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துல இருந்த சலசலப்புகள் நீங்கி சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல கூட வரவேண்டிய நிலுவைத் தொகை, பாக்கி தொகை இன்னைக்கு வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களும் சரியாகும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினரிடமும் இன்னைக்கு நீங்க முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க, இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அடாது மழை பொழிந்தாலும் விடாது நாடகம் நடக்கும் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, மழை, வெயில், புயல், பனி எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஒரு வேலையை தொடங்கிட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் அது சம்பந்தமா யோசிப்பீங்க, அது சம்பந்தமா பேசுவீங்க, அது சம்பந்தமா உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதுல வெற்றி காணும் வரை அதே சிந்தனையுடன் இருந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. நேற்றும் உங்க ராசிக்குள்ளாரதான் சந்திரன் இருந்தாரு, இன்னைக்கும் உங்க ராசிக்குள்ளாரதான் இருக்கிறாரு. அஸ்தம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள், கொஞ்சம் உடல்நல குறைவுகள், முன் கோபம் இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை பகச்சிக்காதீங்க. அதே மாதிரி பங்குதாரர்களிடமும் கொஞ்சம் கனிவாக பேசுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆனால் பழைய நண்பர்களை சந்திச்சு இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, அஞ்சி வாழ்வதை விட ஆபத்தை எதிர்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நீங்க எப்பொழுதுமே பயப்படவே மாட்டீங்க. அது என்ன பார்த்துடலாம், டெய்லி வந்து அதையே சொல்லி சொல்லி நம்மளை பயமுறுத்துறாங்க. புலி வருது புலி வருதுன்னு பயமுறுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒரு நாள் அது என்ன புலின்னு பார்த்துடலாம், பாயும் புலியா பதுங்கும் புலியான்னு பார்த்துடலான்னு எப்பொழுதும் பாய்ச்சலாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் வீராதி வீரர்களாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அவருடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்யறாருங்க. அதனால வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. விலை உயர்ந்த துணிமணிகள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அழகு சாதன பொருட்கள் இன்னைக்கு வாங்குவீங்க. அதே மாதிரி பிள்ளைங்க கேட்ட விளையாட்டு சாதனங்கள் வாங்கி தருவீங்க. உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கணுங்கிறதுக்காக வீட்டுல இருந்தபடியே உடற்பயிற்சி செய்யக்கூடிய சில உடற்பயிற்சி சாதனங்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. ஏன்னா சந்திரன் தான் அழகு, சந்திரன் தான் துணிமணி. சந்திரன் இன்னைக்கு வலுவா இருக்கிறதுனால அந்த மாதிரி சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. ஆசைப்பட்டது எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதே மாதிரி புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பலிதமாகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, அஞ்ஞானி செல்வத்தை விரும்புகிறான், ஆனால் ஞானியோ நற்குணத்தை விரும்புகிறான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாங்க நீங்க யாருன்னு. நீங்க எப்பொழுதுமே நற்குணத்தை தான் விரும்புவீங்க. நல்ல குணசாலிகளை தான் நீங்க பக்கத்துல வச்சுப்பீங்க. அப்படி இப்படி இருக்கிறவங்களெல்லாம் நீங்க ஒதுக்கி ஓரம் கட்டிடுவீங்க. அளவுக்கு அதிகமா காசை வச்சுட்டு நாம என்ன பண்ண போறோம், அதை தலையில சுமந்துக்கிட்டு அதுக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்கிற நிம்மதியை இழந்துக்கிட்டு அவசியமே இல்லை. நமக்கு தேவையானதை இறைவன் நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு, அதை நாம அழகா அனுபவிச்சுட்டு இருக்கோம், அது போதும் என்று சொல்லிவிட்டு பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேங்கிற பழமொழியை தூக்கி எறிந்து குணம்தான் பந்தியிலே என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நல்லது நடக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. மொபைல் போன் புதுசு வாங்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனம் புதுசு பார்த்துன்னு இருக்கீங்க. ஒரு லிட்டரு கிலோமீட்டர் எவ்வளவு தரும் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்சூரன்ஸ்க்கு எவ்வளவு போகும், டாக்ஸ் எவ்வளவு போகும்னு ஒரு கணக்கு போட்டுன்னு இருக்கீங்க. அடிக்கடி ஆடிட்டர் மாதிரி நீங்க அப்பப்போ ஆகி ஒரு கணக்கு போடுவீங்க. அது மாதிரி போட்டு பார்த்து சரி வாங்கலாங்கிற முடிவுக்கும் வந்திருக்கீங்க. விஐபிகளும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபம் இருக்குது. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் திடீர் பயணம் செலவுகள் இருக்குங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தவிர்க்க முடியாத சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, அடாது செய்பவர் படாது படுவர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க நல்லதை செய்வோம், நல்லதை அனுபவிப்போம். கெட்டதை செய்துக்கிட்டு ஏன் அதுக்கு பிறகு நாம கெட்டதெல்லாம் அனுபவிக்கணும், தேவையே இல்லையே. நல்லதை விதைத்து நல்லதையே அறுவடை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குதுங்க. நீங்க வேணான்னு சொன்னா கூட உங்களை தேடி சில பதவிகள் வரும், பொறுப்புகள் வரும். நீங்க தாங்க நேர்மையானவர், நீங்க தாங்க உண்மையானவங்க, ஒரு பைசா நீங்க தொடவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களையும் சிலர் பாராட்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. நமக்கு நிறைய வேலை இருக்குங்க, நீங்க வேற யார்ட்டையா அந்த பொறுப்பை கொடுங்கன்னு நீங்க தட்டி கழிப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்து பலமா இருக்கிறதுனால பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் அதை அடைவதற்கு இருந்த சில தடைகள் எல்லாமே விலகுங்க. குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிறதுக்கான முயற்சிகள்ல இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க.
விஐபிகளாலும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புது தொழில் தொடங்கிறதுக்கான யோசனைகள் இன்னைக்கு மனசுக்குள்ளார வருங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரத்துல புது பங்குதாரர்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் நேற்று சொன்ன சொல்ல இன்னைக்கு நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, அதிகம் கேள் குறைவாக பேசு, இதுதாங்க உங்க தத்துவம். எதிராளியா இருந்தாலும் எதிரே இருக்கிறவங்களாக இருந்தாலும் அவங்கள பேச விடுவீங்க. என்னதான் அவங்க பேசுறாங்க பார்த்துக்கலாம். இந்த பட்டிமன்றத்திலலாம் எதிரணியை பேச விட்டு வேடிக்கை பார்த்து அப்புறம் குறிப்பெடுத்து பதிலடி கொடுத்து பேசுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பேசுற வரைக்கும் பேசுபவர்களை பேச விட்டு விட்டு பிறகு இறுதியாக ஒரேடியாக பேசி எல்லாவற்றையும் முடிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமான ஒரு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. சந்திரன் வலுவா உட்கார்ந்து இருக்கிறாரு. சுக்கிரன் எல்லா வகையிலுமே உங்களுக்கு அள்ளி கொடுக்கிற இடத்துல இருக்கிறாரு. குரு பகவானும் தற்காலிகமாக உங்களுக்கு நேசக்கரம் நீட்டி இருக்கிறாரு. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இப்ப தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சுமூகமா பேசி முடிவெடுக்கலாம். ராசியா பேசிக்கலாங்க. நீங்களும் வாபஸ் வாங்க, நானும் எங்க அட்வொகேட்ட சொல்றேன், எதுக்குங்க சண்டை சச்சரவு அலைச்சல் தாங்க, ஏதோ அந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டு பேரும் மோதிக்கிட்டோம், இப்பதான் புரியுது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான முடிவுகளும் இன்றைய தினத்துல நீங்க எடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, அதிகம் வளைத்தால் வில் உடையும் அப்படிங்கிற பழமொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதனால தாங்க ரொம்பெல்லாம் நீங்க வளைஞ்சு கொடுத்து போக மாட்டீங்க. ரொம்பெல்லாம் வளைஞ்சு கொடுத்து நம்முடைய தனித்தன்மையை நம்ம இழந்துடக்கூடாது. ஏதோ ஓரளவு போனா போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு கொடுத்து போகலாம். அதுக்குன்னு ஒரே அடியா ஒட்டு மொத்தமாலாம் விட்டு கொடுக்க முடியாதுன்னு எங்கும் எப்பொழுதும் தன்னிலை குன்றாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கும் கொஞ்சம் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது, செலவுகள் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுதுங்க. திடீர்னு அறிமுகமாகறவங்களை நம்பி பணம் கொடுக்குற வேலையெல்லாம் வேண்டாங்க. புகழ்ந்து பேசுறவங்க யாராவது வந்தா எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களா வந்தாங்களா, யாராவது அனுப்பி வச்சிருக்காங்களா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு தான் சூழ்ச்சிகளை சிலர்லாம் உருவாக்குவாங்க. அந்த சூழ்ச்சி வலையில நீங்க சிக்கிக்க கூடாதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. எல்லா வகையிலுமே உங்க கை ஓங்கி இருக்குங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எங்க போனாலும் இன்னைக்கு செல்வாக்கு உண்டுங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவினங்களும் இருக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, அதிர்ஷ்ட தேவதை சிரிக்கும் பொழுது தழுவிக்கொள், அதிர்ஷ்டம் கதவை தட்டும் பொழுது அணைத்துக்கொள். ஆமாங்க, எப்பொழுதுமே நீங்க எல்லாத்துக்குமே தயாராக இருப்பீங்க. எல்லா நேரத்திலையுமே எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கையாகவும் இருப்பீங்க. அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரமாக இருக்கும் பொழுது இன்னும் கூடுதலாக இருப்பீங்க. அதனால தாங்க அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து நீங்க இல்லைன்னாலும் அதிர்ஷ்டம் உங்களை அரவணைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்க்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு சின்னதா ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. ஆனா ஏழரை சனியில ஜென்மச்சனிங்கிறதுனால திடீர் திடீர்னு நீங்க கோவப்படுவீங்க. எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டா பிடிக்காது. எத்தனை முறை உனக்கு இதை நான் திரும்ப திரும்ப சொல்றதுன்னு எதிர்கேள்வியும் நீங்க கேட்டு வைப்பீங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்குங்க. கொடுக்க வேண்டிய பணத்தையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு பெரிய பதவிகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப செலவுகள் அதிகரிக்குங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.